ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும். எதுக்காக கேட்குறோம்? டாக்டர் திருநாவுக்கரசு வெட்டினரி டாக்டர், அவர் வந்து பெண்கள் இடஒதுக்கீடு தவறாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து அதுக்குண்டான ஒரு ரெமெடி வேணும்னு சொல்லி 2014இல் வழக்கு தொடுக்கிறாரு. Satishkumar assistant commissioner commercial tax இவங்களாம் வழக்கு தொடுக்கிறாங்க. 2022இல் அவங்களுக்கு உண்டான நீதி கிடச்சது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு அவர் 10 லட்ச ரூபா செலவு பண்ணார். டாக்டர் திருநாவுக்கரசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் இடஒதுக்கீடை சரியாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட்டையும் டிஎன்பிஎஸ்சியும் இன்சிஸ்ட் பண்ணுறதுக்கு 10 லட்ச ரூபா செலவு பண்ணார். அப்படி எத்தனை பேர் 10 லட்ச ரூபா செலவு பண்ண முடியும்? 1140 பணியிடங்கள் கொண்ட ஒரு வெட்டினரி டாக்டர் அந்த வேகன்சியில் 540 பேர் பெண்கள் வராங்க. இடஒதுக்கீடு சரியாக கொடுக்காம தப்பாக கொடுத்ததுனால 120 பெண்கள் அதிகமாக வராங்க. அப்போ அந்த 120 பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய போஸ்ட் யாருக்கு போக வேண்டியது? ஆண்களுக்கு போக வேண்டியது. 1989இல் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனீங்கன்னா 30 பேர் இருக்கிறாங்கன்னா 25 பேர் ஆண்கள் இருந்தாங்க, 5 பேர் தான் பெண்கள் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து adequate representation of 30% reservation நீங்கள் கொடுத்தது ஓகே. இன்றைக்கி நீங்கள் 30 40 ஆக்கணும்னு சொல்லி எலெக்ஷன் வாக்குறுதியில் கொடுக்கும் பொழுது அந்த 30 நீங்கள் 40 ஆக்க வேண்டாம், 30 வச்சுக்கோங்க. அந்த 10% ஆண்கள் கொடுங்க. இன்றைக்கி ஒரு தாலுகா ஆஃபீஸில் 30 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா 28 பேர் பெண்கள் தான் இருக்கிறாங்க, 2 பேர் தான் ஆண்கள் இருக்கிறாங்க. ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க.